வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கேக்டஸ் வெரைட்டி தான். இந்த கேக்டஸ் வெரைட்டியில் அப்படியே பாருங்க, இந்த கேக்டஸ் பூ பூக்க போகுது, மொட்டை வச்சிருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ முள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக குத்தும். கலர் பாருங்கள், பூ பூத்த பரட்டு. இந்த வீடியோ பாருங்கள், செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கலரு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? மொட்டு கூர்மையாக முக்கோணமாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு வகையான கேக்டஸ் பூ பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வட்டம் நம்ம பால் கேக்டஸாக பூத்துக்கிட்டு இருந்துச்சு. அடுத்து நம்ம ஸ்டார் பூத்துச்சுல பட்டன் பா. இப்போ இந்த கேக்டஸை பாருங்கள், பயங்கரமாக முள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த பெரிய இதில் மட்டும்தான் இப்போதைக்கு மட்டும் இருக்குது. அடுத்தது இந்த பக்கத்தில் இருக்க இந்த இதுலேயும் வருது. ஆனால் இன்னும் பெருசாக லெவலாக வரல. ஆனால் அந்த பெரிய லெவலில் இருக்கிற கேக்டஸில் மட்டும்தான் இருக்குது. ஒரு 5 மட்டும் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். பூ பூத்தனே போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. Thank you.